வரும் ஜூன் பதினஞ்சு ஞாயிறு அபிஜித் நட்சத்திரம். நில வாசல்ல இதை மறக்காம வச்சிங்க அப்படின்னா லட்சக்கணக்கில் பணம் வரும். அல்ல அல்ல குறையாமல் செல்வம் சேரும். நிலவாசல்ல இதை வச்சிங்கன்னா யோகம், அதாவது ராஜயோகம் உங்களுக்கு உண்டாகும். அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவலானது உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் முருக பக்தராக இருந்தால் ஓம் சரவண பவ அப்படின்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ண மறக்காதீங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது வேற, அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது வேற. அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது தினமுமே வரும். அபிஜித் நட்சத்திரம், இப்போ நான் சொல்ல போகிற அந்த அபிஜித் நட்சத்திர நாள் அப்படிங்கிறது எப்பயாவது மாசத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் வரும். இந்த அபிஜித் முகூர்த்தத்தை பற்றி புராணங்கள்லையும் ஜோதிட சாஸ்திரங்கள்லையும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சுதர்சன சக்கரம் இருக்கு இல்லையா, அந்த சுதர்சன சக்கரத்தோட உதவியோட பல தோஷங்களை வந்து விஷ்ணு பகவான் நீக்கின பெருமை இந்த அபிஜித் முகூர்த்தத்துக்கு இருக்கு. இந்த நேரத்துல தான் அதை செஞ்சாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, மகாவிஷ்ணுவோட ஏழாவது அவதாரமான ராமர் வந்து இந்த அபிஜித் முகூர்த்தத்துல பிறந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அபிஜித் அப்படின்னாவே வெற்றியை குறிக்கக்கூடியது. இந்த நேரத்துல செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி அது வெற்றியில முடியும். எந்த ஒரு நல்ல வேலை தொடங்கினாலும் அதனால இந்த நேரத்துல தொடங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அபிஜித் முகூர்த்தம் பார்த்தீங்கன்னா சுக்லபட்சத்தோட சில யோகங்களோட சேர்ந்து வரக்கூடிய நாளில் வந்து அது விலை மதிப்பற்றதாகவும் அற்புதமானதாகவும் மாறுமா. சில நாட்களில் தான் அந்த மாதிரி வரும். சில திதிகள், நட்சத்திரம், ராசி அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த முகூர்த்தமும் வர்றப்ப அது வந்து மிக சக்தி வாய்ந்த நாளாக இருக்கும் அந்த நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்லுவது அபிஜித் முகூர்த்தத்தை பற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிஜித் நட்சத்திர நாள். இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திராட நட்சத்திரத்துக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் நடுவில் ஒரு நட்சத்திரம் இருக்குது. நமக்கு தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரம் தான் நமக்கு தெரியும். இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை தாண்டி ஒரு நட்சத்திரம் இருக்குது, அது இருபத்தி எட்டாவது நட்சத்திரம். இந்த இருபத்தி எட்டாவது நட்சத்திரத்தை தான் நம்ம அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து உத்திராடத்துக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய நட்சத்திரம். இதை வந்து கிருஷ்ண பகவான் வந்து தன்னுடைய மயில் இறகலை மறைத்து வைத்ததாக ஒரு புராண வரலாறு இருக்கு. அதை நம்ம வேறொரு பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்த நாளில் நம்ம கிருஷ்ண பரமாத்மாவை நினைத்து இந்த ஒரு காரியம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பார்த்தீங்கன்னா சந்திரனோட மனைவிகளாக ஜோதிட சாஸ்திரத்திலையும் புராணங்கள்லையும் சொல்லப்படும். ஆனால் இந்த இருபத்தி எட்டாவது அபிஜித் நட்சத்திரம் வந்து கிருஷ்ண பகவானோட தனிப்பட்ட நட்சத்திரம் அப்படின்னு பகவத்கீதையில தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அபிஜித் நட்சத்திரத்தை தவறாக பயன்படுத்திடுவாங்க அப்படிங்கிறதுக்காக கலியுகத்துல மக்கள் தவறாக பயன்படுத்திடுவாங்கன்னா கிருஷ்ண பகவான் வந்து தன்னுடைய மயிலிறகுகளை ஒளிச்சு வச்சதாக சாஸ்திரம் வந்து சொல்லுது. இந்த நேரத்தில் நம்ம எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அது வெற்றியில முடியும் அப்படிம்பாங்க. அதனால நீங்கள் புதுசாக ஏதாவது ஒரு செயல் செஞ்சீங்கனாலும் இந்த நாட்களில் நம்ம தொடங்கலாம்.
ஜூன் பதினஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. அன்னைக்கு திருவோண நட்சத்திரம் எப்போ ஆரம்பிக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அன்னைக்கு அதிகாலை பனிரெண்டு பதினொன்று, அதாவது பதினஞ்சாம் தேதி காலையில் ஆரம்பிக்குது, அதிகாலையில் ஆரம்பிக்குது திருவோண நட்சத்திரம். அடுத்த நாள் பதினாறாம் தேதி அதிகாலை பனிரெண்டு பதினாறு வரையும் திருவோண நட்சத்திரம் இருக்கு. அன்றைய தினம் அபிஜித் நட்சத்திரம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் இரவு பனிரெண்டு ஒம்போதுக்கு ஆரம்பித்து பனிரெண்டு முப்பத்தி மூணு வரையும் இருக்கு.
இதற்கு ஒரு அகல் விளக்கு எடுத்துக்குங்க. நீங்கள் புது விளக்காகவும் இருக்கலாம், இல்லை பழைய விளக்காகவும் இருக்கலாம். வெண்கடுகு இது வந்து பௌர்ணமி, அமாவாசை இதிலெல்லாம் வந்து தாந்திரீக பரிகாரங்கள், ஆன்மீக பரிகாரங்கள் இதெல்லாம் செய்வதற்கு பயன்படுத்தப்படுது. திருஷ்டி நீக்கக்கூடிய பேராற்றல் இந்த வெண்கடுகுக்கு இருக்குது. வீட்லேயும் சரி, தொழில் ஸ்தாபனங்கள்லையும் சரி இந்த வெண்கடுகை வந்து சுற்றி போடுவாங்க. நிறைய பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதர்வண வேத பாடங்களில் இந்த வெண்கடுகை பற்றிய சிறப்புகள் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. நம்மையும் நம்ம சுற்றியும் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட அதிர்வலைகளை, துஷ்ட சக்திகளை போக்கக்கூடியது, கண் திருஷ்டிகளை போக்கக்கூடியது இந்த வெண்கடுகு. அதனால் இந்த வெண்கடுகை நம்ம எடுத்துக்குவோம். இந்த வெண்கடுகு நிறைய பேர்த்து வீட்டில் வச்சிருக்க மாட்டீங்க. நாட்டு மருந்து கடைக்கு போனீங்க அப்படின்னா இந்த வெண்கடுகு கிடைக்கும். சும்மா கொஞ்சமாக நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கனாலும் போதும். இந்த வெண்கடுகு சாம்பிராணியில் வந்து போடுவாங்க. இந்த வெண்கடுகு புகை வந்து வீட்டில் இருந்தது அப்படின்னா அதனுடைய புகைக்கு எந்த ஒரு கண் திருஷ்டியும் தீய சக்தியும் நம்ம வீட்டை விட்டு வெளியேறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம வீட்டில் வந்து இந்த வெண்கடுகை நம்ம வாங்கி வச்சுக்கணும். இதை வச்சு நம்ம சாம்பிராணி போடுவது எப்படி அப்படிங்கிறத ஒரு தனி பதிவாகவே நம்ம பார்க்கலாம். இப்போ அதற்கு அடுத்தாப்புல நமக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு. இந்த மிளகு வந்து ஆன்மீக பரிகாரங்களுக்கு நிறைய இதுக்கு நமக்கு பயன்படுத்தப்படுகிறது. காலபைரவருக்கு நம்ம ஒரு மிளகு விளக்கு போடுவோம். ஒரு சிகப்பு துணியில் மிளகை வச்சு அதை வந்து ஒரு முடிச்சா கட்டி அஷ்டமி அன்று நம்ம விளக்கு போடுவோம். இது மாதிரி போடும்போது நமக்கு இருக்கக்கூடிய தீய சக்திகள், கண் திருஷ்டி, பொறாமை, இதனால் வரக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் போக்கக்கூடியது. காலபைரவர் நம்மளை எப்பவுமே நமக்கு துணையாக இருந்து நம்மளை வழி நடத்துவார். எந்த ஒரு விபத்தும் எதுவும் நமக்கு வராமல் காப்பாற்றுவார் அப்படின்னு அந்த மிளகை வந்து நம்ம நிறைய பரிகாரங்களுக்கு நம்ம பயன்படுத்துவோம். இப்போ இந்த மிளகு தான் எடுத்துக்க போகிறோம். இது ஏழு, ஒம்பது இப்படி ஒற்றைப்படை எண்ணிக்கையில் இந்த மிளகை வந்து எடுத்துக்குங்க. அஞ்சு எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், ஆனால் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் எடுத்துக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதற்கு மிக முக்கியமாக தேவைப்படுவது வெண்குங்கிலியம். இந்த வெண்குங்கிலியம் அப்படிங்கிறதும் ஒரு மருத்துவ குணம் கொண்ட ஒரு தாந்திரீக பரிகார பொருள். ஆன்மீக சக்திகளை வரவழைக்கக்கூடிய, எதிர்மறை சக்திகளை விரட்டக்கூடிய ஒரு பூஜை வழிபாட்டுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு பொருள். இதுவும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நல்ல வாசனை இருக்கும். இது வந்து தீய சக்திகளை, எதிர்மறை ஆற்றல்களை விரட்ட உதவக்கூடியது. இதையும் நம்ம சாம்பிராணியில் போடுவோம். இந்த சாம்பிராணியில இருந்து வரக்கூடிய வாசனை வந்து அப்படியே நம்ம மனசை அமைதிப்படுத்தி நல்ல எண்ணங்களை வந்து நமக்கு தூண்டும். இதுவும் நாட்டு மருந்து கடையில் போனீங்க அப்படின்னா கிடைக்கும். இதெல்லாம் நம்ம வீட்டில் வந்து வச்சிருக்கணும். நம்ம வீட்டில் உள்ள கெட்ட அதிர்வலைகள் நம்ம வீட்டை விட்டு போகணும் அப்படின்னா இந்த பொருட்கள்லாம் வீட்டில் எப்பவும் இருக்கணும். நீங்கள் ரொம்ப வாங்க முடியலனாலும் உங்களுக்கு எவ்வளவு வாங்க முடியுமோ போய் கேட்டு ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் அப்படி உங்களுக்கு தகுந்த மாதிரி இதை வாங்கி வச்சுக்குங்க. இது வந்து இப்படி கல்கண்டு மாதிரி டைமண்ட் ஷேப்பில் தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் பவுட்ரு பண்ணி வச்சுக்குங்க. ஒரு கல்லை வச்சு குத்தி நல்லா பவுட்ரு மாதிரி ஆக்கி வச்சுக்குங்க. இப்போ நமக்கு வந்து இது அப்படியே கல்கண்டு மாதிரி இந்த டைமண்ட் ஷேப்பில் இருக்கு இல்லையா, இப்படியே நம்ம பயன்படுத்தலாம். இப்போ இதை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ ஒரு அகல் விளக்கை எடுத்துக்குங்க. அதில் இந்த வெண்கடுகை போட்டுக்குங்க. அதன் மேலே இந்த வெண்குங்கிலியத்தை வச்சுக்குங்க. அது மேலே இந்த அஞ்சு மிளகோ ஏழு மிளகோ அதை வச்சுக்குங்க. இதை காலையில் நீங்கள் வந்து இது மாதிரி வச்சு போட்டு பிரம்ம முகூர்த்தத்துலேயோ இல்லை காலையில் ஆறு டு ஏழுலையோ இதை வந்து நீங்கள் சாமிக்கிட்ட போட்டு இப்படியே வச்சிருங்க. இரவு வந்து நீங்கள் வெளியில் நிலை வாசலில் இதை வச்சிருங்க. வச்சுட்டு நீங்கள் அப்படியே விட்டுருங்க. இப்போ அடுத்த நாள் வந்து நீங்கள் நிலவாசலில் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த இது, அதாவது வெண்கடுகு வச்சுருப்பீங்க, வெண்குங்கிலியம், மிளகு. இதில் வெண்குங்கிலியம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னாலும் அந்த வெண்கடுகு மிளகு மட்டும் கூட நீங்கள் வைக்கலாம். இப்போ அதை எடுத்து நீங்கள் அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை ஈவினிங் வந்து அந்த வெண்கடுகு வெண்குங்கிலியத்தை பவுட்ரு பண்ணி அதையும் அந்த மிளகு அதை மூணையுமே சேர்த்து நீங்கள் சாம்பிராணியில் போட்டுடலாம். வீடு முழுவதும் காட்டணும். வீடு முழுவதும் மூளை முடுக்க அத்தனை இடத்துலையும் காட்டிட்டு அதற்கு பிறகு தான் கொண்டுட்டு போய் வெளியில் வீட்டுக்கு வெளியே இதை வைக்கணும்.
இந்த முறை அபிஜித் நட்சத்திரம் இரவு வேளையில வர்றதுனால நம்மளால அந்த நேரத்துக்கு கண் விழித்து இருக்க முடியாது, இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா நில வாசல்ல நம்ம இந்த பொருட்களை வைப்பதன் மூலமாக நமக்கு கிடைக்க வேண்டியது நல்ல நேர்மறை சக்தியானது நமக்கு இந்த பொருட்களின் மூலமாக பிரபஞ்ச சக்தியின் மூலமாக ஈர்க்கப்பட்டு நமக்கு கிடைக்கும்.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.